வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன நடக்குது பாருங்க.
நீலாகி.
ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆப்பம்மா முட்டை சுட்டி இருக்கோம்.
இப்போ நான் ஆப்பம் சொன்னா பார்க்குறவங்க நம்பிடுவாங்க.
ஆம்லேட்.
ஆப்பாயல்.
ஆமா, அப்பா.
ஆப்பாயில் போட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னா விருந்தாடி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க ஒன்லி ஆப்பாயில் மட்டும் போட்டு கேட்டாங்க. அவங்களுக்காண்டி தான் ஆப்பாயில் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
யாரு?
திமுதா, உங்களுக்கு ஆப்பாயில் பிடிக்குமாத்தா?
நான் இன்னைக்கு வாயில போட்டது தெரியுங்களா?
எத்தனை ஆப்பாயில் போட போகிறோம்?
நான் தான் வாயில போட்டு.
20 ஆப்பாயில். இன்னைக்கு ஆப்பாயில போட்டு கணக்கெடுத்து மத்திய இறங்க. திமுக, உங்களுக்கு ஆப்பாயில் வேணுமாக்கு? ரெண்டு திங்க.
நீ எனக்கு அஞ்சு ஆப்பாயில் சால்ட் கொடுப்ப.
முட்டையை உடைச்சாதிய. முட்டையை தூக்கி போட்டு.
இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் அம்மாட்டிக்கு சுட்டு கேளு.
அடுத்ததுதான் எங்களுக்கு வேணும்.
ஏய் சும்மாடா. எத்தனை? 2, 4, 6, 8 தான் போட்டு இன்னும் 2 போடணுமா இதில்?
கடைசி முட்டை.
ஒரு முட்டை தான் இருக்கு.
ஒரு முட்டை தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் போகும் போல யார் வாய்ப்பு தெரியலையே. இது சேத்துராத்தா வாயா, இது வெள்ளையா வாயான்னு தெரியல.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. அந்த விருந்தாளிகளுக்கு நம்ம போய் விருந்து வச்சிருவோம்.
போ. ஆ நில்லுங்க.
இல்லை, உனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, ரெண்டு தான் திங்க முடியும்.
மூணுல அஞ்சு. சரி,
அடைச்சிடும்.
ஆ
போ சுட்டு கேளு. இப்போ இதை முடிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு போட்டி.
அப்புறமாட்டி சாப்பிட்டோம்.
வேட்டை ஆரம்பமாயிருச்சுடா.
அவங்களுக்கு போட்டு
நீங்களே சாப்பிட போறீங்க இல்லையா?
கேளு, எனக்கு இருக்கியா? நான்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கண்ணோட இமை மூடிட்டு திறக்குமே, அதுக்குள்ள இது எதுவும் இருக்கு.
என் கீழே கொட்டிடுவீல.
கீழே கொட்டாவா?
உடஞ்சு உடஞ்சிருக்கு. பரவாயில்ல.
வீரங்கள் எங்க? சிங்கம் முத ஆளாக களத்துக்கு வந்துருச்சு. சிங்கம் களத்துக்கு வந்ததுனால அந்த சிங்கம் லேட்டாக வர்றதுனால அது பெரிய வெயிட்டு கை நினச்சிட வேண்டாம். அது ஒரு சோக்கர் சிங்கம். வீடியோ உட்காந்து என்னத்த சொல்ல, அது பண்ணுற சித்திரவதை அதுக்கு மேலே. சிங்கம் எடு, போட்டா எடு ஃபஸ்ட்டு. இதில் வந்துட்டு இப்போ நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா சுமித்ரா வந்துக்கிட்டு டயட்டில் இருக்கிறனால அவள் போட்டிக்கு வர முடியலை. இவன் இதில் இவர் டயட்டில் இருக்காரா, இவர் டயட்டில் இருக்காரா, இவங்க அநியாயம் தாங்க முடியலை நம்மளால. ஆகுன்னா டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னு ஈட்டிங் சேலஞ்சை வைக்க முடியலை. இன்னைக்கு வந்துக்கிட்டு ஆளுக்கு 10 10 ஆப்பாயில கொண்டுகிட்டு வந்தாச்சு. என்னமோ பில்டப் பண்ணிட்டு தர்றாங்க ரொம்ப காலங்களா.
அப்பா
திங்கிறான் எடுத்து.
கடைசி வின்னர் வந்து சேசுராசா. இப்போ இந்த மேட்ச் முடியும் போது வின்னரா சேசுராசா என் பேர்ல வெளில இருக்க போறான்றத நம்பிக்கையோட கூறுறான். ஆனா சேசுராசா மனசுக்குள்ள டேய் நீ என்ன வேணாலும் சொன்னிக்க, இந்த வீட்டுக்கு இந்த காட்டுக்கே நான் தான்டா ராசான்னு சொன்ன மாதிரி அவன் மைண்ட் செட் இருக்குது.
எப்பா
போட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
அப்பா
இதுல என்னன்னா ஆளுக்கு 10 ஆஃப் ஆயில்.
1 2 3.
1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆளுக்கு 10 ஆஃப் ஆயில். என்ன போட்டி நடக்கும்போது கொஞ்சம் எச்சி ஊறத்தான் செய்யும்.
அப்பா
பக்கத்துல இருந்து இருக்க முடியல. இருந்த ஆப் ஆயில் கூட இருந்து வாங்கிட்டு வாடான்னு வாங்கிட்டு வர மாட்டாங்க.
இது வயிறு கீரை வலிச்சிடாது சாப்பிட்டா. ஒரு நாளைக்கு 2 முட்டை
Ready
ஆ வண்டிக்கிட்டோம்.
திங்கணும்.
ready 1 2 5.
ஐவா என்ன வச்சிருக்கீங்க? 1 2 3.
அடே ரெண்டுக்கு அப்புறம் என்ன சொன்னாலும் அதுதான் ஸ்டார்ட்டு.
இது கதையா? ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க, உடஞ்சிட்டு சொல்லுங்க டக்குனு.
அதான் நான் சொல்றேன். 1 2 3 start.
3 start. Ready. சோறு இல்லடா அது. அடி அட ஒண்ணு ஒண்ணா தின்னுட்டு தின்னுங்கடா.
சீ.
அடி இது முட்டை தான், தின்னுட்டு தின்னுங்க.
டேய், இது இன்னும் சோறு கிடையாது. வெள்ளைக்கு 4 தான் இருக்கு.
அட ஆப்பாயில்ரா வடிக்குடா டேய்.
நான் மாடி.
அவ்வளோதான், ஆளுக்கு ரெண்டு தான் இருக்கு. காலா புளி ஆளுக்குள்ள நான் வாழ்க்கையிலே பார்த்ததுடா.
அது தண்ணி அழுக்காயிட்டு வாயில வந்து வாயில இருக்க கூடாது.
அரக்கன் கேள்விப்பட்டிருக்கேன்டா, இப்படி ஒரு அரக்கன், இந்த அரக்கனை நான் பார்த்ததே இல்லை.
எனக்கு 2.
இரு ஆறட்டும்.
முடிஞ்சு அடிச்சுட்டுங்க.
அடே முழுங்கிட்டான்டா.
முடிச்சிட்டானே.
அடே ஓசை வச்சு உள்ளக்க உறிஞ்ச மாதிரி முறிஞ்சிட்டான்டா. அட பாவிடே இல்ல.
அந்த ஆம்லேட் எனக்கு தல.
இதுவரைக்கும் நல்லவன் இருந்தா இந்த கதையில ராட்சச
அண்ணே.
ஆம்லேட் எப்போ தண்ணி குடிக்கா?
முகம்தான்.
ஆம்லேட் சாப்பிட்டு தண்ணி குடிக்கா?
நீங்கள் ஒரு டைலாக் சொன்னீங்கல்ல, அதை முறி அடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ.
பத்திக்கு சில்ல எரிமலை மவனே நெருங்காதடி.
நெருங்காதடி கொலசாமி வேண்டிக்க மாமே.
இந்த முகத்தை பார்த்துக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த முகத்தோட என்ன போட்டி, யார் யார் போட்டி ஓடன்னு கமெண்ட் பண்ணுங்க. கிளம்பி ஊருக்கு வாங்க. இந்த முகத்தை செவிக்க முடிஞ்சா சவால் ஓப்பன் சேலஞ்ச் மோதி ஜெயிச்சுக்கிறீங்க.
I am waiting.
I am waiting. Tata bye. எல்லாரும் டாடா சொல்லு.
I'm கிரேட்டிங்.